قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن مثل عيسى عند الله كمثل آدم كمثل آدم خلقه من تراب ثم قال له كن فيكون. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ينزل عيسى ابن م... لا تقوم الساعة حتى ينزل عليكم ابن مريم حقما مقسطا. صدق رسول الله صلى الله عليه وسلم. கண்ணியமிக்க மேலான பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தை வெளிச்சமாக்குவதற்காக வேண்டி இருளில் இருந்த இந்த சமூகத்தை வெளிச்சத்தின்பால் கொண்டு வருவதற்கு அல்லாஹ் ஒவ்வொரு காலத்திலும் நபிமார்களை அல்லாஹ் அனுப்பினான். நபிமார்கள் உலகத்துக்கு வந்த நோக்கம் இருட்டிலிருந்த சமூகத்தை வெளிச்சத்தின்பால் கொண்டு வருவது. யுஹ்ரிஜுஹும் மினத்துலுமாத்தி இலன் நூர். மார்க்கம் தெரியாதவர்கள், இஸ்லாத்தை தெரியாத அனைவர்களும் இருட்டிலேதான் வாழ்கிறார்கள். இந்த வரிசையில் எங்களுக்கெல்லாம் தெரியும் சூரா ஆல இம்ரான் என்று சூரா குர்ஆனில் இருக்கிறது. ஆல இம்ரான் என்பது இம்ரானுடைய குடும்பத்தை பற்றி பேசிய சூரா. இந்த ஆல இம்ரானிலே இம்ராத்து இம்ரான், இம்ரானுடைய மனைவி, இம்ரானுடைய மனைவி ஆல இம்ரான் என்று குர்ஆன் யாரை பற்றி பேசுகிறது? ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பத்தை பற்றி பேசியது குர்ஆன். கிறிஸ்துமஸுடைய தினம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்ததாக பேசப்படும் தினங்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் சம்பந்தமாக கிறிஸ்தவர்களை விட முஸ்லீம்களாகிய நமக்குத்தான் அவரை பற்றியுள்ள பூர்த்தியான அறிவு தெரிய வேண்டும். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய பிறப்பு தொடக்கம் அவர் பூமியிலிருந்து வானத்துக்கு உயர்த்தப்பட்டது வரை பேசிய ஒரே ஒரு வேதம் குர்ஆன் மாத்திரம்தான்.
ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் எப்படிப்பட்டவர்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பெயர் குர்ஆனில் நான்கு இடத்திலே தான் வருகிறது. ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி குர்ஆனில் இருபத்தி ஐந்து தடவை அல்லாஹ் இருபத்தைந்து இடங்களில் அவருடைய பெயர் வந்திருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே இன்ன மஸல ஈசா இந்தல்லாஹி கமஸலி ஆதம், அல்லாஹ் சொல்கிறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை போல்தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அப்படி என்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றியும் அல்லாஹ் குர்ஆனில் இருபத்தி ஐந்து தடவை அவருடைய பெயர் வந்திருக்கின்றது. எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயர் இருபத்தி ஐந்து தடவை குர்ஆனிலே வந்திருக்கிறதோ, இதே போன்று ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயரும் குர்ஆனில் இருபத்தைந்து தடவை வந்திருக்கிறது. அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இரண்டு பேரும் ஒன்று என்று அல்லாஹ் சொல்கிறார். ஏன்? ஹலகஹு மின் துராப், அல்லாஹ் மண்ணால் படைத்தார். ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தாய் தான் யாரு? மரியம் அலைஹிஸ்ஸலாம். மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பேரில் தனி சூரா குர்ஆனில் இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பேரில் குர்ஆனில் சூரா கிடையாது. இருக்குதா குர்ஆனில் ஆயிஷா ரலியல்லாஹு சூரா உண்டு, சூரத்து ஆயிஷாண்டு? அல்லது சூரத்து ஹதீஜா என்று குர்ஆனில் இருக்குதா ஹதீஜாவை பத்தி? ஆனா மரியம் அலைஹிஸ்ஸலாம் சூரா மரியம். ஏன்? மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயர் குர்ஆனில் முப்பத்தி நாலு தடவை அல்லாஹ் மரியமை பத்தி பேசியிருக்கிறார். அதனால தான் முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் நிறைய ஒத்துமை இருக்கிறது, நிறையவே ஒத்துமை இருக்கிறது. முஸ்லீம்களும் கிறிஸ்தவர்களும் குர்ஆனிலும் இன்ஜீலிலும் ஒற்றுமைப்பட பார்த்தால் தொண்ணூத்தி எட்டு வீதமான விடயத்தில் நாங்கள் ஒற்றுமை. அதனாலதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்பவர் யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாமை பற்றி இருபத்தி ஐந்து அவருடைய பெயர், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய பெயர் முப்பத்தி நாலு தடவை குர்ஆனில் என்றால் இது பெரிய ஒரு ஒரு பயான் மூலமாக பேசி முடிக்கப்பட முடியாது. முஸ்லீம்களாகிய நாம் இந்த ஈசா அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாப்பா ஆல இம்ரான் முழு அறிவும் எங்களுக்கு இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் விரும்புகின்றார்.
ஹஸ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் எந்த அளவு வித்தியாசமான படைப்பு என்றால், ஏன் மக்கள் அவரை இந்த அளவு உயர்த்தினார்கள் என்றால், உலகத்தில் நாலு வகையான படைப்புகள் இருக்கிறது. ஒன்று ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாப்பாவும் கிடையாது, உம்மாவும் கிடையாது. அவர் வாப்பாவை தேடினால் கிடையாது. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இவர் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய விலா எலும்பிலிருந்து படைக்கப்பட்டார். ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்துக்கு உம்மா கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு வாப்பா கிடையாது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் வாப்பாவை தேடினா அவருக்கு வாப்பா இல்லை, உம்மா இருந்தாங்க, மரியம். எங்களுக்கு இந்த மூன்று பேரையும் தவிர மற்ற உலகத்துடைய முழு படைப்பினர்களுக்கும் வாப்பாவும் இருக்குது, உம்மாவும் இருக்கு. இந்த வித்தியாசமான ஒரு படைப்பு தான் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அடுத்த விசேட அம்சம் என்ன தெரியுமா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து இப்பொழுது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகள். ஆனால் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டாயிரம் ஆண்டுகளாக உயிரோடு வாழ்கிறார். இது மிக விசேடமான அம்சம். பிறந்து இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுன்னு சொல்றோம். எதை வச்சு நாங்க எதை வச்சு சொல்றோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்றால் ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின். அப்ப ரெண்டாயிரம் ஆண்டுகளாக ஒருவர் உயிரோடு வாழ்கிறார் என்றால் அவர் யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறுபத்தி மூன்று வயதில் வஃபாத் ஆயிட்டார். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ரெண்டாயிரம் சொச்சம் ஆண்டுகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது உலக மக்களுக்கு ஆச்சரியம். எப்படி வாழ்வார்? குர்ஆன் சொல்கிறது. கடைசியில் நான் சொல்கிறேன் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி. அதைவிட விசேட அம்சம் என்ன தெரியுமா? இவர் எப்படி பிறந்தார், ஈசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்த முறை எவ்வாறு, அதை கூட சூரா மரியம் சொல்லிருக்கிறது. இவர் எப்படி ரசூலாக மாறினார்? சின்ன வயசிலே குர்ஆன் அதாவது பேச ஆரம்பித்துட்டார். உலகத்தில் தொட்டிலில் பேசியவர்கள் நாலு பேர் தான். தொட்டில புள்ள பேசின எவ்வளவு ஆச்சரியம். தொட்டிலில் பேசிய ஒரு மனிதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அதனாலதான் அந்த காலத்து மக்கள் நினைத்தார்கள், இவர் மனிதர் அல்ல, இவர். தொட்டிலில் ஜுரைஜ் பேசினார், தொட்டில் ஈசா அலைஹிஸ்ஸலாம்.